வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிணையில் விடுதலையான முன்னாள் அமைச்சர் மீண்டும் கைது. ஸ்பெயினில் இருந்து இலங்கை வந்த பெண்ணுக்கு நேர்ந்த பரிதாபம். ஆசிய கிரிக்கெட் சபையின் தலைவராக இலங்கையர் நியமனம். அரசியல் கைதிகள் விடுதலை குறித்து உறுதியளித்த ஐநா பிரதிநிதி. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான். தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்தவத்த மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்து தொடர்பில் அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இலக்கத்தகடு அற்ற சொகுசு வாகனம் ஒன்றை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் லொகான் ரத்தவத்த மற்றும் அவரின் மனைவி கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்களை பிணையில் விடுவிக்க நுகேகொட நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உடரட்ட மெனிக்கே புகையிரதத்தில் பயணித்து இயற்கை அழகை கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவரது கையடக்க தொலைபேசியும் திருடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை நோக்கி சென்ற உடரட்ட மெனிக்கே தொடருந்தில் பயணித்த ஸ்பெயின் நாட்டு பெண் ஒருவருக்கு இச்சம்பவம் நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஜில் வீதிக்கு அருகில் இருந்த குறித்த இரண்டு இளைஞர்கள் தனது கையை தடியால் தாக்கினர் எனவும், இதனையடுத்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான தொலைபேசி கீழே விழுந்துள்ளது எனவும், தனது தலைப்பகுதியிலும் காயம் ஏற்பட்டுள்ளது எனவும் குறித்த பெண் எல்ல சுற்றுலா போலீசில் முறையிட்டுள்ளார். இதனையடுத்து துரித விசாரணையை முன்னெடுத்த போலீசார் அன்று இரவு சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்தனர். வட்டவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தோட்டங்களில் வசிக்கும் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு வயதுடைய இரு சந்தேக நபர்களே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் சபையின் தலைவரான ஷம்மி சில்வா ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் நிதி மற்றும் சந்தைப்படுத்தல் குழுவின் தலைவராக பல வருடங்கள் சேவையாற்றியுள்ளார். முன்னதாக ஆசிய கிரிக்கெட் சபையின் தலைவராக இந்தியாவின் ஜெய்ஷா இருந்தார். அவர் சர்வதேச கிரிக்கெட் சபையின் தலைவராக கடந்த வாரம் பதவியேற்றதை தொடர்ந்து ஷம்மி சில்வா அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஆசிய கிரிக்கெட் பேரவையை வழிநடத்துவது தனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என ஷம்மி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் ஷம்மி சில்வா ஜெய்ஷாவிற்கு நன்றி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் பத்து பேரின் விடுதலை குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் வாக்குறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வியாழக்கிழமை கொழும்பில் நடைபெற்றது. ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது நாட்டின் சமகால நிலவரம், புதிய அரசின் செயற்பாடுகள், நாட்டை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு அரசு கொண்டிருக்கும் இயலுமை உள்ளிட்ட பல விடயங்கள் பற்றி வதிவிட பிரதிநிதி கஜேந்திரகுமாரிடம் கேட்டறிந்து கொண்டார். அதற்கு பதிலளித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த புதிய அரசின் ஆட்சி காலத்தில் ஊழல் மோசடிகள் குறையும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் தற்போது இந்த அரசுக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைக்கப் பெற்றிருக்கும் நிலையில் ஏற்கனவே நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு முரணாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்காமல் தொடர்வதையோ அல்லது பொருளாதார சுமையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதையோ நியாயப்படுத்த முடியாது. எனவே அடுத்து வரும் ஒரு வருட காலத்துக்குள் இந்த இரண்டு முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம் அரசுக்கு இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோன்று இப்போது இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் எட்டு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் ஓர் உறுப்பினரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஓர் உறுப்பினரும் என தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் பத்து உறுப்பினர்களும் தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டுடன் செயற்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதாகவும் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அதனை முன்னிறுத்தி அவரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நகர்வுகள் பற்றியும் மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கு விளக்கமளித்தார். மேலும் நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் பத்து பேர் தொடர்பில் பேசப்பட்ட போது அவர்களது விடுதலை குறித்து தானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேசுவதாக ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் கஜேந்திரகுமார் எம்பியிடம் வாக்குறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நுவரெலியா மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொண்டது. இதில் நாற்பத்தாறாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்றத்திற்கான தலைவராக ஜீவன் தொண்டமான் இன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.